ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க ராசி நேயர்களுக்கு புதுசாக என்ன இருக்க போகுது எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதரும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குது அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போகலாங்களா என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டேன் உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள் ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி பழனி ஆண்டவா செந்தூர் வேலவா சீரும் போர் தளபதியே சேவல் கொடி ராஜாவே நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும் இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட கிட்ட வேண்டிக்கிறேன் இவங்களுக்கு ஒண்ணுனா ஐயா பொறுப்பு அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க ஐயா அருள் புரியணும் தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய சுற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் மகர ராசிக்காரங்களே உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான் கூட்டணியில் இருக்காங்க சப்தமஸ்தானத்தில் குரு பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும் லாபஸ்தானத்தில் புதன் பகவான் மற்றும் சுக்கர பகவான் கூட்டணியில் இருக்காங்க விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் கூட்டணியில் இருக்காங்க இப்படி கிரக நிலைகள் இருக்குது மகர ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க நல்லது கிட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்க தான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்காங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இந்த ஏழரசனி மூலமாக உங்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும் மகர சொந்த பந்த பணத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட்டிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற இன்னும் சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான மகராசிக்காரங்க சொல்லிட்டுருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்சம் நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்ருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது சூழலில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் இன்னொரு ரெண்டு ஒரு நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் கவலைகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியாகவே ஏற்பட்டு இருந்திருக்கும் இதற்கு காரணம் பார்த்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த ஒரு ஐந்து வருடமாகவே இந்த ஏலரசனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்ததுனால இந்த மாதிரி கஷ்ட துன்பங்கள் எல்லாம் ரொம்ப சந்திச்சிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கை முறையும் தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது எப்படியாவது ஒவ்வொரு வருஷம் நாங்க இப்படிதான் எதிர்பார்த்தோம் சாமி காத்துக்கிட்டு இருக்கோம் இந்த ஆண்டு நல்லது நடக்குமா அடுத்த ஆண்டு நல்லது நடக்குமான்னு நினைச்சிட்டு இருக்கோம் ஆனா இது வரைக்கும் எங்க வாழ்க்கையில பெரிதா சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு மாற்றமுமே இல்ல எப்படியெல்லாம் பத்து வருஷம் எப்படி கஷ்டப்பட்டோமோ அதே மாதிரி தான் இன்னும் கஷ்டப்படுறோம் அப்படின்னு தான் நிறைய மகாராசிக்காரங்க சொல்றீங்க ஆனால் இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில ஏற்பட போகுது உங்களுக்கு ஜனவரி மாதம் முதல் பார்த்தீங்கன்னா அந்த சனியுடைய வக்ர நிவர்த்தியும் குருவுடைய வக்ர பயிற்சியும் சுக்கர பயிற்சி சூரிய பயிற்சி ராகுகேது பயிற்சி கிட்டத்தட்ட ஆறு பயிற்சி பலன்கள் வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடர்ந்து கிடைக்கிறதுனால நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது வாழ்க்கை முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க முதலாவதா பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர நிவர்த்தி இத்தனை நாட்லாம் உங்களுக்கு நல்ல சனியாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி நீ வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு முழுவதுமாக பிளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போறாருங்க அதாவது கெட்டன பண்ண சனி நீ நல்லது பண்ண போறார் கண்டிப்பாக அதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துல இடத்துலேருந்து மூணாம் இடத்துல லக்னஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஒட்டுமொத்த குரு பலன்களும் வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதம் முதலே உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கரப்பயிற்சி இந்த சுக்கரப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த சுக்கரப்பயிற்சி காலக்கட்டத்தில் ஏற்பட போகுதுங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி ராகு கேது பயிற்சின்னு சொன்னாவே மக்கள் பார்த்தீங்கன்னா ஐயோ ராகு கேது பயிற்சி அவ்வளவுதான் ஏதோ பெருசாக நடக்கப் போகுது அப்படின்னு ஒரு பயத்தோடு இருப்பீங்க அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய உங்களுக்கு நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப நாட்களாக ஹாஸ்பிட்டல் போய் சரியாகாத இந்த உடல் சார்ந்த நோய் பிரச்சனை திடீர்னு ஏதோ ஒரு நோய் சம்மந்தமே இல்லாமல் வந்திருக்குங்க ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடிய உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய ஒரு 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 ஆறு மாதங்களில் இல்லை பயிற்சி மூலமாக விரைவில் உங்களுக்கு போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல வேலைங்கிறது ஏதோ கிடைக்கிற வேலைக்கு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ சம்பளத்துக்கோ பிடிக்காத வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி ஜாபோ ஜாபோ பிரைவேட் நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்டில் அலைஞ்சிட்ருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க நீ அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமோ உங்க கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இனி உங்கள் வார்த்தைக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க இனி நினச்சது எல்லாமே நடக்கும் தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபார எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி திரும்பும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க பெண்களுக்கு ஏதாவது வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தத்துக்கு வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து நிறைய நபர்கள் இருப்பாங்க அதுக்கப்புறம் சுத்த ஜாதகம் ராகுகேது ஜாதகம் செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால திருமண தடை அப்படிங்கிறது அவ்வளவப்போது வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டுட்ருக்குங்க இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விரைவில் நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ளே அடி எடுத்து வைக்க போகிறீங்க வாழ்க்கை துணை இழந்த மகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சொல்லும் இப்போ இருக்கக்கூடிய காலக்கட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்துக்காக இங்கே மகராசினியர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் அது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படி இல்லைன்னா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு கூட வாழ்ந்துட்டு இருப்பீங்க நீங்க மீண்டும் ஒரு முறை நேரில் சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க நீ வரக்கூடிய நாட்களை கடினமான காரியத்தையுமே சுலபமா செஞ்சு முடிச்சிருவீங்க அவங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்தெழுப்பீங்க சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்க குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டிற்குரிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க ஆனா நீ வரக்கூடிய நாட்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிய புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப் போகுதுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்கள் குடும்ப உறவுகள் உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாகவே உள்ளது தவறான உறவுகள் மூலமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை தலைகீழாக மாறக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக உள்ளது குறிப்பாக ஏதாவது ஒரு உறவு மூலமாக அந்த உறவு தவறான உறவு என்று தெரிந்தால் உடனடியாக அந்த உறவை விட்டு கொஞ்சம் நாட்கள் மட்டும் விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நீண்டகால கனவுகள் திட்டங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் ராசியை எந்த கிரகமும் பார்க்கவில்லை என்பதால் மனதில் நிம்மதி இருக்கும் இதுவரை அனுபவித்த எண்ணிலடங்கா துயரம் தீரும் விருத்தியாக வாழ்ந்தவர்களுக்கு வாழ்க்கை பிடிப்பு தைரியம் அதிகரிக்கும் முயற்சிகளுக்கும் திட்டமிடுதலுக்கும் குடும்ப உறவுகள் உதவியாக ஆறுதலாக பக்க பலமாக இருப்பாங்க திருமணம் குழந்தை பேறு உத்தியோகம் தொழிலென தடைபட்ட அனைத்து பாக்கிய பலன்களும் மனநிறைவாக நடந்து முடியும் அடிமைத்தனத்துடன் நாடோடி போல் வாழ்ந்தவர்களுக்கு நிரந்தரமான தொழில் அதிர்ஷ்டம் முன்னேற்றம் புகழ் உண்டாகும் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும் அடிப்படை பணப்புழக்கம் உண்டாகும் கலை ஆர்வம் அரசியல் வெற்றி தரும் இழந்த வேலை மீண்டும் கிடைக்கும் தந்தையாலும் தந்தை வழி உறவுகள் மூலமும் முன்னேற்றத்திற்கான உதவிகள் கிடைக்கும் அடமான சொத்துக்கள் நகைகளை மீட்க வாய்ப்புள்ளது திருவாதிரை நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து சிவனுக்கு சந்தன் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறது ஏற்றத்தை கொடுக்கும் மகரராசி அன்பர்களே பண வரவு இருந்தாலும் எதிர்பாராத செலவுகள் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படும் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை சிலருக்கு குடும்ப விஷயமாக முக்கிய முடிவு எடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படக்கூடும் குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும் தந்தையுடன் ஏற்பட்டிருந்தமான வருத்தங்கள் நீங்கும் அவர்கள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும் இருக்கும் வேலையிலிருந்து வேறு வேலைக்கு இப்பொழுது முயற்சி செய்ய வேண்டாம் அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நன்மை எதிரும் வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கும் சிலர் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவீங்க குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டம் செலவுகளை சமாளிக்க தேவையான அளவுக்கு அதிகமாகவே பணம் கிடைப்பதால் சேமிக்கவும் முடியும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏழுங்க இந்த எண்களை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க அதிர்ஷ்டத்தை அதிக அளவில் ஈர்த்துட்டு வந்து கொடுக்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா தர்ஷனாமூர்த்திங்க வியாழக்கிழமைகள் தோறும் தர்ஷனாமூர்த்தி கொண்ட கடலை அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க உங்களுக்கு வந்து அறிவு வந்து கூடும் ஞானம் உண்டாகும் மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரமும் வந்து சொல்கிறேங்க தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நான் சொல்ற மந்திரத்தை ஒரு முறையாவது சொல்லணுங்க உருவளர் பவள மேனி ஒளி நீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேன் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலை எதுர்த்தி சயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநேரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே இந்த மந்திரத்தை வந்து ஒரு முறை சொல்லிச்சு அன்றாட வேலைகளை தொடங்கி பாருங்க நன்மைகளை கொண்டு முடியும் சுபகாரியங்கள் திட்டமிட்டபடி நடக்கும் நெருக்கமானவர்களுடன் பேசி மகிழ்விங்க வாகனங்களை பயன்படுத்தும் பொழுது கவனம் தேவை நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கும் குடும்பத்தில் நிம்மதி காணப்படும் கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை நீடிக்கும் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்விங்க பிள்ளைகளின் செயல்திறன் அதிகரிக்கும் உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு ஆக்கப்பூர்வமான செயல்களை மேற்கொண்டு வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பிங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் கூறிய பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க வருமானம் திருப்திகரமாக இருக்கும் பெண்களுக்கு பயணங்களின் போதும் வாகனங்களை பயன்படுத்தும் பொழுதும் கவனம் தேவை கலைத்துறையினர்கள் நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் எதையும் செய்ய முற்படுவீங்க செயல்களில் வேகம் உண்டாகும் மாணவர்கள் கல்வியில் முன்னேற திட்டமிட்டு செயல்படுவீங்க எதிலும் முன்னெச்சரிக்கடன் இருப்பது நன்மையை தரும் மேலும் உங்களை பொறுத்தவரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க அந்த வகையில் உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்புகள் விலகும் காரிய தடை தாமதம் நீங்கும் ஆரோக்கியம் உண்டாகும் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த பிரச்சனைகள் தீரும் முடிவெடுக்க முடியாமல் இழுபறியாக இருந்த விஷயங்கள் நல்ல முடிவை கொடுக்கும் அடுத்ததா திருவோண நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது இழுபறியாக பாதியில் நின்று காரியம் நன்கு நடந்து முடியும் விரும்பிய காரியத்தை நிறைவேற்ற தேவையான மனோபலம் கிடைக்கும் வராமல் நின்ற பணம் கைக்கு வந்து சேரும் புதிய நபர்களின் நட்பும் அதனால் மன மகிழ்ச்சியும் ஏற்படும் மதிப்புகள் கூடும் அடுத்ததா அவிட்ட நட்சத்திரம் சாதனம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை கூடும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பாங்க வேலை பழு குறையும் திறமையான பேச்சின் மூலம் சக ஊழியர்களிடம் நட்பை பெறுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய ஆலயத்திற்கு போயிட்டுங்க சதுர்த்தி தினங்களில் அவருக்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு அப்படி வந்தீங்கன்னா காரிய தடைகள் நீங்கும் வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க கெட்டியாக பிடிச்சிக்கோங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் வாழ்க வளமோடு நலமோடு நன்றி வணக்கம்